ஹாய் நண்பர்களே, வாங்க பாவக்காய் கிரேவி பண்ணலாம். அதுக்கு 20 பல் சின்ன வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பாவக்காய், 5-6 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பில், சால்ட்டு, ஆயில் எல்லாம் இருக்குது. வாங்க பாவக்காய் கிரேவி பண்ணலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை எண்ணெயிலேயே கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இப்போவே காயில் சாரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அதே பாத்திரத்தில் ஆயில் கொஞ்சம் இருக்குது, அது காஞ்சி தான் இருக்குது. அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. பொரிய விட்டதுக்கப்புறம் வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு பொரிய விட்டதுக்கப்புறம் 20 பல் சின்ன வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 5-6 பல் பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 3 தக்காளி வந்து சாஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் இது இப்போவே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு லைட்டாக கொதி வரட்டும். பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ வந்து 1 கப் தேங்காயை பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியம்பழம் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போவே தேவையான அளவு சால்ட்டு போடுறதாலும் சால்ட்டு போட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கறதா இருந்தாலும் இப்போவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், புளியம்பழம் கரைச்சி வச்சுருந்தா அந்த சாறை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து பாவக்காயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாவக்காய் அதில் ஒரு 2 to 3 minutes வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இப்போவே வந்து பாவக்காயில் வந்து மசாலா சால்ட் எல்லாம் மிக்ஸ் ஆகும். மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், பாவக்காய் இப்போ நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், பாவக்காய் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பாவக்காய் கிரேவி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் கிரேவி நல்லா இருக்கும். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா KP DEV சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம்.
பாவக்காய் கிரேவி உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.